ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். எண்ணும் எழுத்தும் வகுப்பு 1 முதல் 3 வரை கணக்கு அலகு 5 கூட்டலை அறிவேன். இந்த அலகின் மூன்றாம் நாள் செயல்பாடுகள் என்னென்ன அப்படின்றத நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். செயல்பாட்டின் பெயர் இன மாற்றத்துடன் கூட்டல். இந்த செயல்பாட்டிற்கு தேவையான பொருட்கள் தேவைக்கேற்ப உதிரி மணிகள், 10 மணிசரங்கள், 100 மணிக்கோவைகள் மற்றும் இன மாற்றத்துடன் கூட்டல் கணக்கு அட்டைகள். இது 2 தொகுப்பு. அதாவது இனமாற்றத்துடன் கூட்டல் செய்வதற்கான கூட்டல் கணக்குகள் எழுதிய கணக்கு அட்டைகள். மணிகளை கோர்க்க பயன்படும் நூல், 2 வண்ணங்களில் மணிகள், எண் அட்டைகள். இது 1லிருந்து 9 வரை எழுதியிருக்கணும். இதுவும் 2 தொகுப்பு. முதல்ல நாம் மலர்நிலை மாணவர்களை 2 குழுவாக பிரிச்சுக்கணும். ஒவ்வொரு குழுவுக்கும் தேவைக்கேற்ப உதிரி மணி, 10 மணி சரங்கள், 100 மணி கோவைகளை கொடுத்துடணும். ஒரு குழுவுக்கு ஒரு கூட்டல் கணக்கு அடங்கிய அட்டையை கொடுக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு குழுவிலிருந்து யாராவது 2 மாணவர்களை கூப்பிட்டு அந்த கூட்டல் அட்டையில் முதல் வரிசையில் உள்ள எண்ணிற்கு ஏற்ப மணிகளை முதல் வரிசையில் அடுக்க சொல்லணும். இரண்டாவது மாணவனை இரண்டாவது எண்ணிற்கு ஏற்ப மணிகளை இரண்டாவது வரிசையில் அடுக்க சொல்லணும். அதுக்கப்புறம் 2 வரிசையில் உள்ள மணிகளையும் ஒன்று சேர்த்து கூடுதல் காண சொல்லணும். கூடுதல் காணும்போது உதிரி மணிகள் 10ஓ இல்லை 10க்கு அதிகமாகவோ இருந்துச்சு அப்படின்னா 10 மணிகளை மட்டும் அதிலிருந்து எடுத்துட்டு 10 மணிகளுக்கு பதிலாக ஒரு 10 மணி சரத்தை சேர்த்து கூடுதல் காண வேண்டும் அப்படின்றதுக்கு நாம் இங்கே பயிற்சி கொடுத்து மாணவர்களுக்கு புரிய வைக்கணும். அடுத்து 10 மணி சரங்களில் 10ஓ இல்லை 10க்கு அதிகமாகவோ இருந்தால் அதில் 10 மணி சரங்களை மட்டும் 10 மணி சரங்களை மட்டும் எடுத்துட்டு அதுக்கு பதிலாக ஒரு 100 மணிக்கோவையை சேர்த்து கூடுதல் காண வேண்டும் அப்படின்றத இங்கே மாணவர்களுக்கு நம்ம பயிற்சி கொடுத்து புரிய வைக்கணும். இப்போது இரண்டாவது குழுவிலிருந்து இரண்டு மாணவர்களை நாம் அழைத்து அவங்களுக்கும் ஒரு கூட்டல் கணக்கு அடங்கிய எண்ணட்டையை கொடுத்துருப்போம். அதில் முதல் வரிசையில் இருக்கிற எண்ணுக்கு ஏற்ற மாதிரி மணிகளை நாம் தரையில் அடுக்க சொல்லணும். அதே மாதிரி இரண்டாவது மாணவனை இரண்டாவது எண்ணிற்கேற்ப மணிகளை தரையில் வரிசையாக அடுக்க சொல்லணும். இப்போது கூடுதல் காணும்போது உதிரி மணிகளில் 10ஓ இல்லை 10க்கு அதிகமாகவோ இருந்தால் அதிலிருந்து 10 மணிகளை மட்டும் எடுத்துட்டு அதுக்கு பதிலாக ஒரு 10 மணி சரத்தை சேர்த்து கூடுதல் காண வேண்டும் அப்படின்றதையும், அதே மாதிரி 10 மணி சரங்களில் 10ஓ இல்லை 10க்கு அதிகமாகவோ இருந்தால் அதிலிருந்து 10 10 மணி சரங்களை மட்டும் எடுத்துட்டு அதுக்கு பதிலாக ஒரு 100 மணிக்கோவையை சேர்த்து கூடுதல் காண வேண்டும் அப்படின்றத நாம் மாணவர்களுக்கு பயிற்சி கொடுத்து விளக்கி கூறணும். எந்த குழுவினர் சரியாக முடிக்கின்றாரோ அவர்களுக்கு குறியீடு வழங்கி நாம் பாராட்ட வேண்டும். இதே மாதிரி நாம் மேலும் சில கணக்குகளை கொடுத்து மாணவர்களுக்கு சரியாக செய்யறதுக்கு நாம் வழிகாட்டணும். இப்போது முட்டுநிலை மாணவர்களுக்கு இந்த செயல்பாட்டை நாம் எப்படி செய்யணும் அப்படின்னா, முட்டுநிலை மாணவர்களையும் இரு குழுக்களாக பிரிச்சுக்கணும். அவர்களுக்கு நாம் கூடுதல் 99க்கு மிகாமல் இருக்கிற மாதிரி தான் நாம் கூட்டல் கணக்குகளை கொடுக்க போகிறோம். அதனால் கூடுதல் 99க்கு மிகாமல் இருக்கிற மாதிரி ஈரிலக்க எண்கள் எழுதிய கூட்டல் அட்டைகளை மாணவர்களுக்கு ஒவ்வொரு குழுவிற்கும் நாம் கொடுத்துடணும். இப்போது முதல் குழுவில் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அட்டையில் முதல் வரிசையில் என்ன எண் உள்ளதோ அந்த எண்ணிற்கு ஏற்றாற்போல் மாணவர்கள் முதல் வரிசையில் மணிகளை அடுக்க வேண்டும். அடுத்தது இரண்டாவது வரிசையில் என்ன எண் உள்ளதோ அதற்கேற்றாற்போல் மணிகளை இரண்டாவது வரிசையில் அடுக்க வேண்டும். இப்போது ஒன்றுகளை கூட்டி கூடுதல் என்ன அப்படின்றத சொல்லணும். அடுத்து பத்துகளை கூட்டி கூடுதல் என்ன அப்படின்றத சொல்லணும். இதே மாதிரி அடுத்த குரூப்புக்கும் நம்ம என்ன எண்ண அட்டைக்கு கொடுத்துருக்கோமோ அந்த எண்ண அட்டைக்கு ஏற்றாற்போல் மணிகளை அடுக்கி விடைகளை காண சொல்ல வேண்டும். இதே மாதிரி நாம் 99க்கு மிகாமல் கூடுதல் கிடைக்கிற மாதிரி பல்வேறு எண்களை எழுதி மாணவர்களுக்கு நாம் பயிற்சி கொடுக்கணும். இந்த செயல்பாட்டை அரும்புநிலை மாணவர்களுக்கு நாம் எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னா, அரும்புநிலை மாணவர்களை 2 பேர் கொண்ட குழுவாக பிரிச்சிடணும். ஒரு குழுவுக்கு 2 பேர் மட்டும்தான் இருக்கணும். இப்போ ஒவ்வொரு குழுவிற்கும் தேவையான 2 வேறுபட்ட வண்ண மணிகளை கொடுத்துடணும். இப்போ நாம் கூடுதல் 9க்கு மிகாமல் வர மாதிரி 2 எண்களை கரும்பலகையில் எழுதணும். இப்போ ஒவ்வொரு குரூப்பிலும் இருக்கிற முதல் மாணவன் நாம் எழுதின முதல் எண்ணிற்கு உரிய மணிகளை எடுத்து ஒரு நூலில் கோக்கணும். அடுத்து இரண்டாவது எண்ணிற்குரிய மணிகளை எடுத்து அதே நூலில் அவங்க கோப்பாங்க. இப்போ ஒவ்வொரு குரூப்பிலும் இருக்கிற இரண்டாவது மாணவன் என்ன பண்ணணும் அப்படின்னா, இரண்டாவது எண்ணுக்கு ஃபஸ்ட்டு மணிகளை கோத்துட்டு அடுத்து முதல் எண்ணிற்கான மணிகளை கோக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு 4 கூட்டல் 3 அப்படின்னு நாம் கரும்பலகையில் எழுதணும்னா முதல் மாணவன் ஃபஸ்ட்டு 4 மணிகளையும் பிறகு வேறொரு வண்ணத்தில் 3 மணிகளையும் ஒரே நூலில் கோத்து வைப்பாங்க. இப்போ இரண்டாவது மாணவன் ஃபஸ்ட்டு 3 மணிகளையும் அதன் பின்பு வேறொரு வண்ணத்தில் 4 மணிகளையும் கோப்பாங்க. இவங்க 4 + 3ன்னு கோத்து வச்சுருப்பாங்க, அவங்க 3 + 4 அப்படின்னு கோத்து வச்சுருப்பாங்க. இப்போது இவங்க கிட்ட இருக்கிற நூலில் எத்தனை மணிகள் இருக்குன்னு முதல் மாணவன் எண்ணி சொல்லுவாங்க. அடுத்து இரண்டாவது மாணவன்கிட்ட இருக்கிற நூலில் எத்தனை மணிகள் இருக்குது அப்படின்னு இரண்டாவது மாணவன் எண்ணி சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொரு குரூப்பிலும் இருக்கிற 2 மாணவர்களும் மணிகளை கோத்து கூடுதலை சொன்னதுக்கப்புறம் அந்த கூடுதலுக்கான எண் அட்டையை எடுத்து அந்த மணிகளையும் எண் அட்டையையும் காட்சிப்படுத்தணும். இந்த செயல்பாட்டின் மூலம் மாணவர்களுக்கு நாம் என்ன பயிற்சி கொடுக்குறோம் அப்படின்னா, இரண்டு எண்களை எவ்வாறு கூட்டினாலும் கூடுதல் மாறாது அப்படின்றது தான் நாம் இங்கே பயிற்சி கொடுக்குறோம். இதில் எந்த குழு வந்து ஃபஸ்ட்டு செஞ்சு முடிக்கிறாங்களோ அவங்க தான் வெற்றி பெற்றாங்க அப்படின்னு சொல்லி நாம் அந்த குழுவினருக்கு பாராட்ட தெரிவிக்கணும். அடுத்து நமக்கு மனக்கணக்கு கொடுத்துருக்காங்க. அரும்புநிலை மாணவர்களுக்கு பள்ளி தோட்டத்தில் மாணவிகள் 4 ரோஜா செடிகளையும் மாணவர்கள் 3 செம்பருத்தி செடிகளையும் நட்டனர். மொத்தம் எத்தனை செடிகள் நடப்பட்டன? 9க்கு மிகாமல் இந்த கூடுதல் வர மாதிரி இந்த கணக்கு நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்து முட்டுநிலை மாணவர்களுக்கு மதி தன் வீட்டில் உள்ள மாமரத்திலிருந்து முதல் நாள் 25 மாம்பழங்களையும் இரண்டாம் நாள் 32 மாம்பழங்களையும் பறித்தாள். அவள் பறித்த மொத்த மாம்பழங்கள் எத்தனை? இவங்களுக்கு வந்து இனமாற்றமின்றி கூட்டல். ஸோ அது மாதிரி அதற்கான எண்களை நமக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து மலர்நிலை மாணவர்களுக்கு மாங்காய் வியாபாரி ஒருவர் 2 கூடைகளில் மாங்காய்களை வைத்து விற்று கொண்டிருந்தார். காலையில் விற்பனையை தொடங்கும் போது முதல் கூடையில் 125 மாங்காய்களும் இரண்டாவது கூடையில் 175 மாங்காய்களும் இருந்தன. அன்று மாலைக்குள் அனைத்து மாங்காய்களையும் விற்றுவிட்டார். எனில் அவர் விற்ற மொத்த மாங்காய்களின் எண்ணிக்கை எத்தனை? இது வந்து அவங்களுக்கு இனம் மாற்றத்தோடு கூட்டலுக்கான கூட்டல் கணக்கு. ஸோ இதை நாம் செய்யறதுக்கு வழிகாட்டணும்.
இந்த செயல்பாட்டின் கற்றல் விளைவுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரும்பு நிலை மாணவர்களாக இருந்தால் கூட்டல் கணக்குகளில் எண்கள் இடம் மாறினாலும் கூடுதல் மாறாது என்பதை அறிவர். முட்டுநிலை மாணவர்களாக இருந்தால் கூடுதல் 99க்கு மிகாமல் இனமாற்றமின்றி கூட்டல் கணக்குகளை செய்வர். மலர்நிலை மாணவர்களாக இருந்தால் கூடுதல் 999க்கு மிகாமல் இனமாற்றத்துடன் கூட்டல் கணக்குகளை செய்வர். அடுத்து நமக்கு சிறகுகள் விரியட்டும் பகுதி. இதில் அரும்புநிலை மாணவர்களுக்கு பாடநூல் பக்க எண் 35இலும், மொட்டுநிலை மாணவர்களுக்கு பாடநூல் பக்க எண் 31இலும், மலர்நிலை மாணவர்களுக்கு பாடநூல் பக்க எண் 25இலும் பயிற்சிகள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதை நம்ம வழிகாட்டி செய்ய வைக்கணும். அடுத்து பயிற்சி நூலில் மொட்டு நிலையிலுள்ள அரும்புநிலை மாணவர்களுக்கு 5.4இலும், மலர் நிலையில் அரும்புநிலை மாணவர்களுக்கு 5.7இலும், மொட்டுநிலை மாணவர்களுக்கு 5.8இலும், மலர் நிலையில் உள்ள மலர்நிலை மாணவர்களுக்கு 5.9இலும் பயிற்சிகள் தரப்பட்டுள்ளன. அதை நம்ம செய்யறதுக்கு வழிகாட்டணும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.